SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து நீக்கப்பட்ட ஊழியர்கள் அர்ச்சுனாவின் அதிரடி நடவடிக்கை. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். சாணக்கியன் சகோதரனின் மதுபான சாலையில் இடம்பெற்ற சம்பவம். நாட்டில் டெங்கு நோயாளர்கள் அதிகரிப்பு. யாழில் கிணற்றுக்குள் வீழ்ந்து பெண் ஒருவர் உயிரிழப்பு. நைஜீரியாவில் கிறிஸ்துமஸ் கூட்ட நெரிசலில் சிக்கி 60க்கும் மேற்பட்டோர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் தொண்டர் ஊழியர்களின் பிரதிநிதிகள் சிலரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுகாதார அமைச்சுக்கு அழைத்துச் சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தலைமையிலான குறித்த குழுவினர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அமைச்சரின் செயலாளர் அனில் ஜெயசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரையும் இன்றைய தினம் சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது குறித்த தொண்டர் ஊழியர்களுக்கு 28 பேர் சுகாதார அமைச்சுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதுடன் தங்களது பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரிடம் முன்வைப்பதற்கான சந்தர்ப்பமும் இதன்போது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலில் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்பட்டதுடன் சில முடிவுகளும் எடுக்கப்பட்டன. எதிர்காலத்தில் விலை சூத்திரத்தின் அடிப்படையில் எரிபொருள்களுக்கான விலை திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர வாய்மூல பதில்களை எதிர்பார்த்து கேட்ட கேள்விக்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி சமர்ப்பித்த பதிலில் மேற்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை விலை சூத்திரத்தின் பிரகாரம் 2 தடவைகள் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் எரிபொருள் விலை திருத்தத்துக்கான சப்புகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தில் லாபம் அல்லது நட்டம் தொடர்பில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள மூதூர் இதரயபுரம் மதுபான சாலையில் வாள்வெட்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்தில் மூதூரைச் சேர்ந்த 3 நபர்கள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோப்பூரைச் சேர்ந்த பல குற்றவாளிகள் ஒன்றிணைந்து குறித்த மூவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் வாள்வெட்டு சம்பவம் அங்கிருந்த CCTV கேமராவில் பதிவாகின்ற நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மதுபான சாலை சாணக்கியனின் ஒன்றுவிட்ட சகோதரனின் மதுபான சாலை என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மீண்டும் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளதுடன் சமீப நாட்களில் கூடுதலான டெங்கு நோயாளர்களும் இனங்காணப்பட்டுள்ளனர். 2024ஆம் வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 47,599 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளார்கள். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள் என்று தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் குறிப்பாக குருநாகல், அனுராதபுரம் போன்ற பிரதேசங்களிலும் அண்மை காலமாக டெங்கு தீவிரமாக பரவி வருவது அவதானிக்கப்பட்டுள்ளது.
யாழில் கிணற்றுக்குள் தவறி விழுந்து வயோதிப பெண்ணொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நாவற்குழி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நாவற்குழி பகுதியில் வசிக்கும் வயோதிப பெண்ணொருவர் வீட்டில் கிணற்றில் தண்ணீர் அள்ளும் போது தவறி கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மரணம் தொடர்பான விசாரணைகளை கொடிகாமம் பிரதேச திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி முன்னெடுத்தார். மேலும் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் சட்ட மருத்துவ அதிகாரியின் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் வயோதிப பெண்ணிடம் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
உலகச் செய்திகள்.
ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் கடுமையான பஞ்ச நிலவி வரும் நிலையில் பட்டினியால் மக்கள், குறிப்பாக குழந்தைகள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு கடந்த வாரம் நைஜீரியாவில் பல்வேறு நகரங்களில் உணவு வழங்கும் நிகழ்வின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 67க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒயோ மாநிலத்தில் கடந்த புதன்கிழமை 35 குழந்தைகள் வரை கொல்லப்பட்டதோடு சனிக்கிழமையன்று தென்கிழக்கு அனம்பர மாநிலத்தில் 22 பேர் இறந்ததுடன் தலைநகர் அபுஜாவில் 10 பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். அபுஜாவில் தேவாலயத்தில் வைத்து வழங்கப்பட்ட உடைகள் மற்றும் உணவுகளை பெற 1000க்கும் மேற்பட்டோர் மக்கள் கூடினார்கள். இச்சம்பவங்கள் குறித்து முழுமையான விசாரணைக்கு நைஜீரிய அரசு உத்தரவிட்டுடன் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஜனாதிபதி போலா டினிபு வரவிருக்கும் அனைத்து கொண்டாட்டங்களையும் ரத்து செய்துள்ளார். இந்த துயரங்களுக்கு நாட்டில் நிலவும் அதிகப்படியான வறுமை, அதிக உணவு விலைகள் மற்றும் அரசாங்கத்தின் தவறான நடவடிக்கைகளே காரணம் என்று தொழிலாளர் கட்சியின் தலைவர் பீட்டர் ஒபி குற்றம் சாட்டியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து நீக்கப்பட்ட ஊழியர்கள் அர்ச்சுனாவின் அதிரடி நடவடிக்கை. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். சாணக்கியன் சகோதரனின் மதுபான சாலையில் இடம்பெற்ற சம்பவம். நாட்டில் டெங்கு நோயாளர்கள் அதிகரிப்பு. யாழில் கிணற்றுக்குள் வீழ்ந்து பெண் ஒருவர் உயிரிழப்பு. நைஜீரியாவில் கிறிஸ்துமஸ் கூட்ட நெரிசலில் சிக்கி 60க்கும் மேற்பட்டோர் பலி.